அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சங்கர், இறைவன் ஒருவன் சங்கர். இந்த மானுட பிறவி எந்த அளவு அதி நுட்பமானது, எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமானது, இந்த மானுட பிறவியை வைத்து நாம் என்னென்ன விஷயங்களை சாதிக்கலாம் இந்த உலகிலே அப்படின்றத பற்றின ஒரு சிறு புரிதலை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சற்றேறக்குறைய ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மனிதன் வந்து தோன்றினான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதாவது ஃபஸ்ட்டு பர்த்து ஹோமோ ஹேபில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அவங்களுடைய ஃபஸ்ட்டு பர்த்து இப்போ மனிதனாக பிறந்த அவனை வந்து ஹோமோ ஹேபில்ஸ்னு சொல்லுவாங்க. அவன் பிறந்து ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே பிறந்தான். ஸோ இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நம்ம கிறிஸ்து பிறந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் சொல்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் எவ்வளவு மனிதர்கள் இந்த பூமியில் வந்து போயிருக்காங்க அப்படின்னா நூற்றி இருபது பில்லியன் மனிதர்கள் இந்த பூமியில் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு சொல்லுது. இது உறுதியான கணக்கு கிடையாது. பட் ஆனால் நூற்றி இருபது பில்லியன் மக்கள் மனிதனாக பிறந்து மடிந்திருக்கிறார்கள். அதில் வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து அரசன் வரை, ஆண்டி முதல் அரசன் வரை ஒன் டுவெண்ட்டி பில்லியன். ஆக இந்த அதிகாரம், பதவி, பணம், பகட்டு என்ற எல்லாத்தையும் இந்த மனுஷன் வந்து அனுபவிச்சுட்டு தான் போயிருக்கான். ஆனால் அனுபவித்த எல்லோரும் இந்த பூமியிலே நிரந்தரமாக இருக்க முடிகிறதா என்றால் அதுதான் இல்லை. அப்போது ஏன் பிறக்கணும்? இந்த எவல்யூஷன் என்று சொல்லக்கூடிய இந்த மனித பரிணாமம் என்பது வந்து ஏன் வரணும்? ஒன் டுவெண்ட்டி பில்லியன் மக்கள் வந்து போயிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற மனிதர்கள் இவ்வளோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்களே, மனிதர்கள் வந்து வந்து போயிட்டுருக்கிறாங்களே, அப்போ நாம் ஏன் மறுபடியும் பிறக்கணும்? நாம் நம்முடைய அந்த பிறப்புடைய நோக்கம் என்ன அப்படின்றத வந்து சற்றேனும் சிந்திக்கிறார்களா என்றால், அண்ணனுக்கு தம்பி ஏற்கனவே வந்து வந்து போனவங்களுடைய விஷயங்களை பார்த்து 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 தான் நாம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம்னு தோணுது. முதல்ல ஆதிவாசியெல்லாம் இருந்தோம், காட்டில் இருந்தோம், என்ன அதுக்கப்புறமா வந்து ஒரு குழு குழுவாக இணைஞ்சோம், நாகரிகம் வளர்ந்தது. பிறகு சித்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த பூமியிலே தெளிவாக தொடங்கியது. சித்தர்கள் என்கின்ற நிலையில் சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிகள் என்ற நிலையிலே இந்த பூமியில் அப்போ தான் மனிதன் பிறந்ததற்கான அர்த்தத்தை அவர்கள் கண்டுபிடித்து சொன்னார்கள். என்ன அப்படின்னா, இந்த பூமியிலே மனிதனாக தோன்றிய இந்த பரிணாமம் ஒளியிலிருந்து இந்த பிறப்பு என்பது ஆரம்பித்தது, அதனுடைய முடிவு என்பது ஒளியாக மாற வேண்டும் என்கின்றது தான். ஒளியை தன்னுள்ளேயே தன்னுடைய உடலிலேயே காண வைக்க வேண்டும் என்பதுதான் பரிணாமத்தினுடைய உச்சி என்பதை அவர்கள் கண்டறிந்தார்கள். அதற்கு மாதிரி பலவாறான சித்தர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தாங்க. அவர்கள் தங்களுடைய தேகத்தை ஒளி தேகமாக மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் இன்று பெருவாரியான மக்கள் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏறக்குறைய வந்து எட்நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து இந்த பூமியில் இருக்கிறோம். இந்த எட்நூற்றி நாற்பது கோடி மக்களும் தன்னுடைய வாழ்க்கை வந்து வாழ்வதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே வந்து முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. அந்தளவுக்கு கடிமா கடினமானதாக வாழ்க்கை என்று சொன்னால் அந்தளவுக்கு கடினமானது அல்ல. ஆனால் வாழ்க்கையை பொருளாதாரம் என்ற நிலையிலே நாம் மிகப்பெரிய கடினமானதாக மாற்றிக்கொண்டு விட்டோம் என்பதுதான் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய உண்மையாக நான் அறிகிறேன். ஆக வாழ்க்கை என்பது மிகவும் ஈஸி. அப்போ உதாரணமாக நம்ம எளிமையான ஒரு வாழ்க்கையை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை நாம் வாழணும் அப்படின்னா மிக மிக எளிமையாகத்தான் நாம் வாழ்ந்து அருமையாக இருக்கலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம், அமைதியை அனுபவிக்கலாம். ஆனால் இன்றைக்கி பொருளாதார திட்டம் என்கின்ற ஒன்று இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பல நாடுகள் வந்து பலவாறான அணு ஆயுதங்களை வந்து தன்னுள்ள வந்து வச்சிட்ருக்கிறாங்க. அதற்கு உதாரணமாக வந்து சொல்கிறேன், எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்ற வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூன்று மில்லியன், ஏறக்குறைய ஆறு கோடி. ஸோ இந்த ஆறு கோடி ரூபாய் ஒரு ஃபைட்டர் ஜெட் வச்சுக்கிறதுக்கே தேவைப்படுது. எதனால் தேவைப்படுது? பகை, போட்டி, நாடுகளுக்கிடையே வந்து நீ என்ன நான் பாதுகாக்கிறேன், உன்னை நான் பாதுகாக்கின்ற அந்த உணர்வு. கடைசியில் இதெல்லாம் செய்கிற இந்த மனிதன் தன்னை எவ்வாறு பாதுகாக்குதுன்னு தெரியாத விட்டுட்டான். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மரணமில்லாத நிலையெல்லாம் கூட விஞ்ஞானிகள் ஆராய்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் போனாலும் இந்த வியாபாரம் என்கின்ற ஒன்று உள்ளே வந்துட்ட உடனே எவ்வாறு இந்த உலக மக்களுடைய அந்த பொருளாதாரத்தை நாம் சுரண்டலாம், அதன் மூலமாக மிகப்பெரிய பணத்தை நாம் எவ்வாறு சேகரிக்கலாம் என்கின்ற நிலையிலே இந்த வளர்ந்த நாடுகள் அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கின்றனர். அதன் மூலமாக புதிய பொருளாதார அடிமை திட்டம் என்கின்ற நிலையிலே அவர்கள் இதை செயல்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலே இந்த பொருளாதார திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். ஸோ இவ்வாறு செயல்படுத்தி வரும் பொழுது அவர்கள் எதை இழக்கிறார்கள், அவர்கள் என்ன அடையப் போகிறார்கள்? வளர்ந்த நாடுகளிலே இருக்கின்ற தலைவர்களும் சரி, வளரும் நாடுகளிலே இருக்கின்ற தலைவர்களும் சரி, அவர்களுக்கு என்று ஒரு ஆயுள் என்று ஒன்று இருக்கிறது. அது வரைக்கும் தான் அவங்க இருப்பாங்க.
ஸோ ஏற்கனவே இருந்த ராஜாக்கள் மன்னர்கள் எல்லாருமே வந்து மண்ணை கவிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் உணராமல் இன்றைக்கி வர்ற இன்றைய வந்து பரிணா அதாவது நாகரிகத்தினுடைய உச்சியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மனிதனுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு தொகுப்பு, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எட்நூற்றி நாற்பத்தைந்து கோடி மக்களினுடைய அந்த தொகுப்பு வந்து அவர்கள் செய்கின்ற செயல்கள், அவர் எண்ணுகின்ற எண்ணங்கள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு கம்ப்யூட்டரில் ஃபீடு பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஒரு புதிய தொழில்நுட்பத்தை எடுத்துகிட்டு வந்த இந்த காலகட்டத்தில் மனிதன் போரினாலும் வறுமை பட்டினியினாலும் மிகப்பெரிய அளவிலே உயிர்களை இழப்பது என்பது மனிதன் நாகரிகத்தை அடைந்திருக்கிறானா அல்லது இவன் மறுபடியும் அந்த மிருக நிலையிலே இருக்கிறானா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை நமக்கு எழத் தோன்றுகிறது. அப்போ இவன் ஏன் கல்வி என்கின்ற முறையை இவன் கற்க வேண்டும்? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கு எல்லாமே ஆடு மாடு குதிரை மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரியான கல்வி, ஒரே நாடு, ஒரே திட்டம் என்கின்ற மாதிரிலாம் இவங்க பேசிகிட்டு இருக்காங்களே. அப்போது மனிதன் என்று சொல்லுகின்ற எல்லாரையும் ஒரே மாதிரியான ஸ்பீசிஸாக ஒரே மாதிரியான டிஎன்ஏவாக மாற்றக்கூடிய நிலை வருமா அப்படின்னா அதுதான் கிடையாது. காரணம் என்னென்னா அந்தந்த செல்களினுடைய அந்த டிஎன்ஏல இருக்கின்ற அந்த பதிவுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த சூழ்நிலைகளில் இருந்து, இதுதான் வந்து லேட்டஸ்ட்டாக எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தந்த சூழ்நிலைகளில் இருந்து மனிதன் பிறப்பிக்கிறான். அவனுடைய பழக்கம், அவனுடைய அனுபவம், அவனுடைய அறிவு, அந்த அறிவை அவன் அனுபவமாக்கின்ற அந்த திறன், இதுதான் வந்து மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்கிறது. பட் இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு அவன் அழிவை நோக்கி போக வேண்டுமா அல்லது ஆக்கத்தை நோக்கி போக வேண்டுமா என்றால், பரிணாமம் வந்து ஒளியிலே இருந்து தொடங்கிய அந்த பரிணாமம் ஒளியிலே முடிய வேண்டும் என்று நம்முடைய சித்தர் பெருமக்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் நமக்கு வரையறுத்து கொண்டுட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சுதந்திரம் என்ற பெயரிலே மிகப்பெரிய அடிமைத்தனத்திலே இந்த பூமியிலே விதைத்து, சொல்லாமல் யாருமே நாம் டிரைவ் பண்ணாமலே இந்த உலக மக்கள் எல்லோருமே பணத்தை நோக்கியே ஓட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தி வருகின்றனர். இதை நீங்கள் சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. யாரும் போயிட்டு ஒவ்வொரு மனிதனுக்கு இதை சம்பாதி, இதை போ அப்படின்னு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அவனை வந்து நிர்பந்தத்தில் தள்ளி ஒரு வயது இருபது வயசு ஆச்சுனாலே அவன் வந்து பணத்தை நோக்கி ஓடியே ஆக வேண்டும். இதில் வந்து பதவி, இவ்வளோ சம்பாதிக்கிறேன், அவ்வளோ சம்பாதிக்கிறேன், அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகம், இந்த மாதிரியான பேதங்கள்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேதத்தினால என்ன ஆகுது அப்படின்னா தன்னை அறியக்கூடிய அந்த அமைதி நிலையை இவர்கள் இழந்து விடுகின்றனர். கடைசியில் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, ஒரு பதவியிலே வந்து எப்படி வந்து அலெக்சாண்டரு, நெப்போலியனு, ஹிட்லரு, முசோலினிலாம் வந்து பெரிய ஜாம்பவான் என்று தன்னை நினைத்து கொண்டு இந்த உலகத்தையே கட்டி கா ஆள வேண்டும் என்கின்ற நினைப்பிலே இருந்து கொண்டு கடைசியிலே தன்னுடைய உயிரை விட்டார்களோ, அதே மாதிரி இன்று வரும் தலைவர்களும் அதே நிலையை பின்பற்றி பல போர்களாலும் பல குழப்பங்களாலும் இந்த உலகத்தை அழிவு அழிவின் பாதையிலே கொண்டு சென்று தான் இவர்கள் நிறுத்திவிட்டு தன்னுடைய உயிரை இழக்கின்றனர். ஸோ இவ்வாறு நினைக்கும் பொழுது இவர்கள் வந்து காலம் காலமாக இந்த பூமியிலே வாழப்போகிறார்கள், அதுவும் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது, மனிதனுக்கு என்ற ஒரு இலக்கு இருக்கிறது என்பதை இவர்கள் மறந்து விடுகின்றனர். அந்த இலக்கு என்ன அப்படின்னா, மீண்டும் பிறவாமை வேண்டும் என்பது நம்முடைய ஞானிகள் சொன்னது. மீண்டும் ஏன் எவ்வாறு பிறவாமல் இருக்க முடியும்? இந்த தேகத்தை நீங்கள் பஞ்சபூத சக்திகளாக மாற்றிவிட்டீர்களானால் நீங்கள் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்திலே இந்த பூமியிலே நாம் இறந்துவிட்டு நம்முடைய உடலை பார்க்கும் பொழுது ஒரு மூன்று நான்கு நாட்களில் இது என்ன ஆகுது அப்படின்னா, உடம்பு இடித்து உடம்புல இருக்கிற புழுக்கள்லாம் அதை தின்று மறுபடியும் மனித பிறவியிலிருந்து புழு பிறவியாக நம்ம டீக்ரேட் ஆகிடுறோம். இப்போ என்னாச்சு, மறுபடியும் அந்த புழுக்கள் இறந்து மறுபடியும் அது பரிணாமத்தில் வந்து மறுபடியும் அது வந்து மனித நிலையை அடைவதற்குள்ளே வந்து இந்த டைமே போயிடும். அப்போது ஏறக்குறைய இருபத்தெட்டு ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளாக இந்த மனிதனாக பிறவி எடுத்து அந்த செல்கள்லாம் அதனுடைய அனுபவத்தில் எபிஜெனட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலே வந்து அது பல அனுபவங்களை பெற்று அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள்லாம் மாற்றி மனிதன் வந்து ஒளிதேகியாக மாறலாம் என்கின்ற நிலையில் இருக்கும் பொழுது அந்த பிறவியை நாம் விட்டுட்டு மறுபடியும் புழுக்களாக நாம் மாறுகிறோம் என்றால் இந்த ஒரு துர்பாகியத்தை நாம் என்னவென்று சொல்ல. ஆக இதைத்தான் இந்த மக்கள் புரிந்து கொள்ள மறுக்கின்றனர். ஆக இன்றைய உலகிலே அறிவியல் சாதனங்கள் எல்லோரும் வந்துவிட்டது. இந்த அறிவியல் சாதனங்களை வைத்துக்கொண்டு மனிதன் எளிமையான வாழ்க்கையை வாழலாம். அவ்வாறு எளிமையான வாழ்க்கையை வாழும்போது அவனுடைய ஆற்றலை சேகரித்து அவனுடைய நேரத்தை சேகரித்து அவன் முக்தி நிலையை அடைவதற்கான, அந்த ஞான நிலையை அடைவதற்கான, தன்னை தானும் அவனை அறியும் நிலையை அடைவதற்கான அந்த ஒரு வழிமுறையை இவன் பின்பற்றினானால் மனிதன் பூரணத்துவத்தை அடையலாம். மாறாக இந்த பொருளாதாரம் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இவர்கள் அந்த பக்கம் சாஞ்சிட்டதுனால தன்னை எவ்வாறு இழக்கிறார்கள், பணத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உசுறு பணம் இந்த ரெண்டுத்தையும் இப்போ ஒரு நாளைக்கு வந்து கடினமாக கடினப்பட்டு உழைக்கிறான் என்றால் அந்த உஸ் உயிர் என்பது மாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக இதை தான் நம்ம நூதனமாக நம்முடைய ரிஷிகள் செஞ்ச மாதிரி நம்முடைய அறிவியல் வளர்ச்சி வந்து நல்ல தலைவர்களால் வந்து அது இந்த மனித உலக வளத்திற்காக பயன்படுத்தப்படுமேயானால் இந்த மனிதன் எல்லோருமே வந்து எவல்யூஷனில் வந்து ஹையஸ்ட் நிலையான அந்த ஒளி தேகத்தை பெறலாம் என்பதுதான் முடிந்த முடிவாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு இந்த உலகத் தலைவர்கள் புரிந்து கொள்ளாத உலகத் தலைவர்களுடைய அந்த அறிவு என்பது புரியப்பட வேண்டும். மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி என்பது இந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து அதிலே வந்து பெருவாரியான தலைவர்கள் ஒரு நல்ல நிலையை நல்ல சிந்தனையை எட்டி இந்த மனிதர்களை வாழ விட்டார்களானால், ஏன்னா மனிதர்களை இப்போ வாழவே விடுறது இல்லை. நீங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரொம்ப ஒரு நூதனமான அடிமை திட்டத்தில் தான் இன்றைக்கி இந்த உலகமே செயல்பட்டுருக்கிறது என்பதை அமர்ந்து நீங்கள் சிந்தித்தால் மட்டும்தான் இது புரியும் உங்களுக்கு, இல்லைன்னா புரியாது. ஆனால் அந்த சிந்திப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் இந்த மக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றனர். தன்னுடைய ஆசாபாசங்களுக்கு அடிமையாகி, ஸோ பதவி பட்டம் என்கின்ற பதவி மோகம் என்கின்ற நிலையிலே அடிமையாகி, சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலையிலே அடிமையாகி, இவர்கள் அந்த நாட்டிலேயே பெரிய பதவியிலே இருந்தால் கூட கடைசியிலே அவர்கள் சாகும் பொழுது யாதுமற்ற அனாதையாக தன்னுடைய பரிணாம அந்த திட்டத்தை இழந்த ஒரு உயிராக இந்த பூமியிலே மீண்டும் மண்ணோடு மண்ணாக போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்று நடக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. எனவே பெரிய பதவியில் இருப்பவர்களெல்லாம், பெரிய பட்டங்களை பெற்றவர்களெல்லாம் தன் இருமார்ந்து இருந்து கொள்ளலாம். நான் அரசாங்க பணியிலே இருந்துகிறேன், நான் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் கம்பெனி நடத்தி இந்த மாதிரியான சொத்துக்களை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லலாமே தவிர, ஆனால் மனிதனுடைய பூரணத்துவத்தை அவர்கள் உணர்ந்து அந்த உணர்வு நிலையை எய்தக்கூடிய தகுதியை அவர்கள் இழந்து விடுகிறார்கள் என்பதுதான் முடிந்த முடிவாக இருக்கிறது. இந்நிலை மாற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.